வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் இன்றைக்கி உலோக காலத்துடைய பகுதி 2 காணொலி பார்க்க போகிறோம். இதில் என்னெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து தங்கம், செம்பு இதெல்லாம் வந்து பண்டைய தமிழர்கள் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க, உலோக காலம் அப்படின்னா என்ன, அது சார்ந்த செய்திகள் எல்லாமே வந்து பார்த்துட்டு வந்தோம். அதற்கு அடுத்ததாக அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இரும்பு அப்படின்ற ஒரு பொருளை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இரும்பு காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, அந்த காலகட்டத்தில் களிமண் பயன்பாடு எப்படி இருந்தது, வீடுகள் எப்படி கட்டி வாழ்ந்தாங்க, வேளாண்மை எப்படி இருந்தது, இது போன்ற பல செய்திகளை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உலோக காலம் என்கிற தலைப்பிலான காணொலியை இன்றைக்கு வந்து முழுமையாக நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலோக காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது தமிழக வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு காலகட்டம். அதாவது கற்களை மட்டுமே பயன்படுத்தி வந்த தமிழ் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்போ இருந்த உலோகங்களை, உலோக துகள்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து உருக்கி அதை கொண்டு பொருட்களை வந்து தயாரித்து அதை கொண்டு தங்களுடைய வாழ்க்கை முறையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேம்படுத்திட்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் முதல்ல தங்கம் கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் செம்பு கிடச்சிருக்கு. அடுத்ததாக அந்த செம்பை கொண்டு வெண்கலம் என்கிற ஒரு உலோகத்தை தமிழர்கள் உருவாக்குனாங்கன்ற வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுக்கடுத்ததாக இரும்பு என்கிற உலோகம் உலக வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா கிமு 1500லேருந்து கிமு 1000 அந்த ஆண்டுகளில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வெண்கலத்தை ஒரு கலப்பு உலோகமாக உருவாக்க கற்றுக்கொண்ட நம்முடைய தமிழர்கள் அதற்கு பிறகு தான் வந்து இரும்பை கண்டுபிடிக்கிறாங்க. உலகெங்கிலும் கிடைக்கக்கூடிய ஒரு உலோகமாக இந்த இரும்பு வந்து இருந்திருக்கு. அந்த வகையில் தமிழகத்திலும் நிறைய இடங்களில் இந்த இரும்பு என்கிற உலோகம் வந்து கிடைச்சிருக்கு. அதனால் இந்த உலோகத்தை செம்புக்கு அடுத்து அதிகமாக தமிழர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா, எல்லா விதமான கருவிகளும் செய்வதற்கு ஏற்ற ஒரு உலோகமாக இரும்பு இருந்ததுனால இந்த இரும்பை அதிகமாக பயன்படுத்தாங்க. அதே மாதிரி மனித அறிவு அப்படின்றது நிறைய விதமான சிந்தனைகளை கொண்டதாக இருக்கும். இதை மாதிரி உருவாக்கலாம், அந்த மாதிரி உருவாக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பொருளை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இரும்பு அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதை தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இரும்பினுடைய பயன்பாடு தமிழக வரலாற்றில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாறாக அமைஞ்சிருக்கு. இதற்கு தமிழர்கள் வச்ச பேர் என்ன தெரியுமா? கரும்பொன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
பொன், அதாவது தங்கம் தான் தமிழகத்தில் முதல்ல கிடச்சிருக்கு. அதனால் அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்ட உலோகங்களை கூட பொன் என்கிற ஒரு துணை பெயரோடு சேர்த்து தான் வந்து நம்முடைய தமிழர்கள் அழைச்சிருக்காங்க. அதனால் இரும்புக்கு பேர் கரும்பொன், கருப்பாக இருக்கிற கருப்பு தங்கம்னுவாங்களே அந்த மாதிரி தான் இதற்கு பேர் வச்சுருக்காங்க. சரி, இந்த இரும்பு என்கிற அந்த உலோகத்தில் என்னென்ன கருவிகள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாள், கத்தி, அம்புமுனை, கோடாரி போன்ற பல கருவிகளை பயன்படுத்தி நம்முடைய தமிழர்கள் வந்து வாழ்க்கையை மேம்படுத்திட்டாங்க. அந்த கருவிகள் எல்லாமே கரும்பொன் என்று சொல்லக்கூடிய இரும்பினால் செய்யப்பட்டதாக இருந்தது. அப்போது இந்த இரும்பை எப்படி துகள்களாக சேகரித்து அதை வந்து தகடுகளாக தட்டி எப்படி வந்து கருவிகளாக செஞ்சாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் தோல் துருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தோல் துருத்தி மூலமாக சூடாக இருக்கக்கூடிய அந்த களிமண் உலையில் இந்த இரும்பு துகள்களை எல்லாம் சேகரித்து ஒன்றா அதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இரும்பை உருக்கியிருக்காங்க. இரும்பை உருக்கி அதற்கு பிறகு தங்களுக்கு தேவையான வடிவங்களில் அதை எடுத்து தட்டி பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இரும்பை உருக்கணும் அப்படின்னா வந்து நிறைய வெப்பம் வேணும், ரொம்ப சூடாக இருக்கணும். அப்படிப்பட்ட சூடாக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து எப்படி தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். நிறைய மரங்கள்லேருந்து அந்த மரக்கட்டைகளை கொண்டு வந்து எரித்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போல்லாம் அதிக வெப்பம் வரலை, அதாவது இரும்பு உருகுகிற அளவுக்கு வெப்பம் கிடைக்கல. அதற்கு பிறகுதான் பல ஆண்டுகளுடைய முயற்சிக்கு பிறகு கருங்காலி மரத்தை எரித்து அதில் இருக்கக்கூடிய அந்த கரியை எரித்து அந்த கரியை பயன்படுத்தி தான் வந்து இரும்பை உருக்கியிருக்காங்க. இப்போது ஒரு கருவி செய்கிறாங்கன்னா அது அதனுடைய தொடக்க காலம் ரொம்ப ரொம்ப சவாலானதாக இருந்திருக்கும். இதை இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி யோசனையுடைய அடுத்தடுத்த கட்டங்களில் தான் முழுமையாக சரியான ஒரு பொருள் கிடச்சிருக்கும். அந்த மாதிரி தான் இரும்பை சரியான முறையில் உருக்க தமிழர்கள் கற்றிருந்தார்கள். அதை கொண்டு தான் கருவிகளை உருவாக்குனாங்க. குறிப்பாக வந்து மண்வெட்டி, கொழு, களைக்கொத்தி, கடப்பாறை. கடப்பாறை இல்லாமல் வந்து தமிழக விளைநிலங்களில் கடப்பாறையும் மண்வெட்டி இல்லாமல் வந்து உழவு தொழிலே இல்லைன்ற அளவுக்கு தான் வந்து இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டுறதுலேயும் எல்லா விதமான மேம்பட்ட முறைகள் என்னெல்லாம் வந்து தமிழர்கள் செஞ்சாங்களோ எல்லாத்துலேயும் இந்த மண்வெட்டியும் கடப்பாறையும் வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி களைக்கொத்தியும் இருந்திருக்கு. இது எல்லாமே இரும்பினால் தமிழர்கள் செய்வதற்கு கற்றுக்கொண்டார்கள். அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய இரும்பு கிடச்சிருக்கு. அதை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக எகிப்து, ஆப்பிரிக்கா, சுமேரியா, கிரீஸ் போன்ற நாடுகளுக்கும் தமிழர்கள் இரும்பை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. கிபி 4ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் தான் அந்த இரும்பு என்கிற பொருள் ரொம்ப துருப்பிடிக்குதே, இதை துருப்பிடிக்காமல் இரும்பாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதான் எஃகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது துருப்பிடிக்காத இரும்பாக உருவாக்குறாங்க. இதுக்கு என்ன பண்ணும், அந்த உலோகத்தை கடினமாக்கணும். அப்போது ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய, ரொம்ப கரைஞ்சி போகிறதுன்னுவாங்களே, அந்த மாதிரி கரைஞ்சி உதிரக்கூடிய துருப்பிடிக்கக்கூடிய அந்த உலோகத்தை அப்படி இல்லாமல் எப்போவுமே திடப்பொருளாகவே இருக்கணும், கடினமாகவே இருக்கணும்னா அதுக்கு சில வழிமுறைகளை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தையும் தமிழர்கள் தான் கண்டுபிடிச்சி உலகத்திற்கு கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பையம்பள்ளி அப்படின்ற இடத்துல நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் 2 வட்டுகள் சிறிய குழாய் போன்ற இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கிற அந்த அமைப்பை பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவத்தில் இரும்பு சிதறல்கள் அங்கங்கே இருக்கிறத நம்முடைய ஆய்வாளர்களாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஊது குடங்கள்லாம் வந்து அங்கே இருந்திருக்கு. செம்மண்ணால் செய்யப்பட்ட அந்த இடம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கருகி கருப்பு நிறமாக காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி அந்த இரும்பு துருத்திகளில் உலைகளில் தான் வந்து இந்த இரும்பை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருக்கி இருக்காங்க. அதற்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருங்காலி கட்டை அதை பயன்படுத்தி எரிச்சதுனால அங்கே நிறைய அந்த இடமெல்லாம் வந்து புகையாக கருப்பாக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே புடம் போடக்கூடிய களங்களும் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க, தமிழகத்தில் முதல் முறையாக இரும்பை கண்டுபிடிச்சு அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கு அது போயிருக்கு, உலக அளவில் போயிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லப்பள்ளி அப்படின்ற இடத்திலும் இரும்பு தாதுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே இரும்பு பொருட்கள், இரும்பு கருவிகள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கிறத பார்த்து அங்கே ஆய்வு செய்யும்போது தான் இரும்பு தாது என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படை பொருள் இரும்பு துகள்கள்லாம் வந்து அந்த இடத்துல இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இரும்பு உருக்கு அந்த சுடுமண் உலை அந்த இடத்துல கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த இரும்பை உருக்கும் போது வெளிப்பட்ட கசடு அப்படின்வாங்களே, அந்த மாதிரி கசடு எல்லாம் வந்து அந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஈரோடு பக்கத்தில் கூடிய கொடுமணல் அப்படின்ற பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுலையும் இரும்பு மண்வெட்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் திருமங்கலத்தில் கண்டிகை அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அகழ்வாய்வு செய்யும்போது இரும்பு கோடாரி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் குட்டூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய மலை அடிவாரத்தில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய இரும்பு உருக்கு ஆலை இருந்த இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, ஆசியாவிலேயே மிகப்பெரிய இரும்பு உருக்கு ஆலை அங்கே இருந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ரெட்டை அடுப்பு கொண்டதாக இருந்திருக்கு. அந்த அடுப்பு பார்த்திங்கன்னா 2.2 மீட்டர் நீளமும் 0.63 மீட்டர் அகலமும் 0.45 மீட்டர் ஆழமும் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா இரும்பை உருக்கி அந்த ஓடக்கூடிய பகுதியை செங்கல்லால் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இந்த மாதிரி வந்து 3 அடுப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய காலம் பார்த்திங்கன்னா 3300 ஆண்டுகள் பழமையானது அப்படின்றதும் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆதிச்சநல்லூரில் நடத்தின அகழ்வாய்வுலையும் அரிவாள், மண்வெட்டி, கோடாரி, திரிசூலம், அம்பு, வாள், ஈட்டி இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி சேலம் கொடுமணல் இரும்பு உருக்காலை பார்த்தோம். சேலம் சென்னிமலையிலும் இரும்பு தாதுகள் மிகுதியாக கிடச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து பயன்படுத்தி தான் தமிழர்கள் இந்த போன்ற கருவிகளை செய்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக பார்க்க போகிறது உலோக தமிழர்கள் களிமண்ணை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றது தான். உலோக காலத்தில் இந்த களிமண்ணை பாத்திரங்கள் செய்வதற்கு, கலைப்பொருட்கள் செய்கிறதுக்கு தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி அந்த பொருட்களை எப்படி செஞ்சாங்கன்னா கையாலேயே களிமண்ணை பிசைஞ்சு பொருட்களை செய்திருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து சக்கரம் கண்டுபிடிக்கப்படலை முதல்ல. அதற்கு பிறகு சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வந்து அது ஒரு சரியான வடிவத்தில் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, பானை, சட்டி அந்த மாதிரி சரியான வடிவத்தில் வந்து பொருட்களை உருவாக்க முடிஞ்சது. ஆதி காலத்தில் அப்படி இல்லை, கையாலேயே பிசைஞ்சு களிமண்ணை பிசைஞ்சு தான் பொருட்களை செஞ்சுருக்காங்க. எப்படி செஞ்சுருப்பாங்கன்னா பழைய முறைப்படி பார்த்தோன்னா அந்த மண்ணை உருட்டி அதை குழியாக செய்து அதை கைகளாலே தட்டி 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 தான் வந்து பானை, சட்டி போன்ற உருவங்களை உருவாக்கியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஒரு ஒழுங்கான உருவமாக இல்லை அப்படின்றாங்க. கையாலே தட்டி தட்டி உருவாக்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒழுங்கற்ற வடிவத்தில் அந்த பானைகளோ சட்டிகளோ இல்லை மண்பாண்டங்களோ உருவாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தட்டை வடிவமான அந்த சக்கரத்தில் வச்சு அந்த களிமண்ணை பயன்படுத்தி அதை சுற்றி சுற்றி பாத்திரங்கள் எல்லாம் செய்து உருவாக்கியிருக்காங்க. இப்படி சக்கரத்தை கொண்டு பாத்திரங்களை, மண்பாண்டங்களை உருவாக்க கற்றுக்கொண்ட அந்த காலகட்டத்தில் அந்த சக்கரத்துக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா குயவர்களின் சக்கரம் அப்படின்றாங்க. நம்ம மாட்டு வண்டியில் பயன்படுத்துகிற சக்கரம் வேறு, இங்கே நம்ம பார்க்கக்கூடிய அந்த சக்கரம்ன்றது பானைகளை, மண்பாண்டங்களை உருவாக்கக்கூடிய சக்கரம். அதனால் அந்த மண்பாண்டங்களை செய்கிறவங்கள குயவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அந்த சக்கரத்துக்கு பேர் குயவர்களின் சக்கரம் அப்படின்ற பெயரையும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் ஒரு குயவர் கிடையாது, பல குயவர்கள் ஒரு இடத்துல இருந்து இது போல் மண்பாண்டங்களை உருவாக்குவாங்க. நீங்கள் கிராமத்தில் இப்போ கூட பார்க்கலாம், ஒருத்தரே செஞ்சிகிட்டு இருக்க மாட்டாங்க, அங்கே நிறைய பேர் சேர்ந்து அந்த மண்பாண்டங்களை செய்வாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல பல வீடுகளில் மண்பாண்டங்கள் செஞ்சாலும் ஒரே உலையில் போட்டு அந்த மண்பாண்டங்களை சூடுபடுத்தி அதை பக்குவப்படுத்தி உருவாக்கியிருக்காங்க அந்த காலத்திலே. அப்போது பலர் செய்த அந்த மண்பாண்டங்களை ஒரே உலையில் போடும்போது யாருது எந்த மண்பாண்டம் தெரியாது இல்லையா? அதனால் அதை தனித்து அடையாளம் காண்பதற்காக குறியீடுகளை இட்டிருக்காங்க. இந்த குறியீடுகளுக்கு பேர் உடைமை குறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடைமைனா இது என்னுடையது அப்படின்றத உரிமைக்காக சொல்லக்கூடிய ஒன்று. அது மாதிரி இது என்னுடைய பொருள்ன்றதுக்கு சில குறியீடுகளை அன்றைக்கு தமிழர்கள் அந்த மண்பாண்டங்களில் இட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த சூடுபடுத்தக்கூடிய உலையில் இட்டிருக்காங்க. அதனால் இது ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி. இந்த முயற்சியினுடைய பலன் என்ன தெரியுமா? இதுதான் பின்னால் எழுத்து வடிவங்களாக மாறி இருக்குது. அந்த காலத்தில் குறியீடுகளாக இருந்தது. எனக்கு என்னுடையதுன்னு சொல்கிறதுக்காக அவங்க ஏதோ ஒரு குறியீடை, வெவ்வேறு விதமான குறியீடுகளை போட்டிருக்காங்க. அதுவே என்னாச்சு, பின்னால் எழுத்துக்களாக மாறியது. இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற எழுத்துக்கள்லாம் அந்த காலகட்டத்தில் தமிழருடைய வெவ்வேறு பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட குறியீடுகள் அப்படின்றது நினைவு வச்சுக்கோங்க. அதனால் இவங்க தான் தமிழ் எழுத்துருடைய முன்னோடிகள் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சரி, இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிருக்கா நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குன்றுகளில் குகைகளில் பெருங்கற்கால இந்த கருப்பு சிவப்பு வண்ண பானைகள் உருவாக்கியிருக்காங்க. அந்த பானைகள் அதில் பார்த்தீங்கன்னா இது போன்ற குறியீடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம பானை முழுசாக நிறைய இடங்களில் கிடைக்கல, பானை ஓடுகளாக உடஞ்சி தான் கிடச்சிருக்கு. அந்த பானை ஓடுகளில் இது போன்ற குறியீடுகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பையம்பள்ளியில், அப்புறம் அப்புக்கல், மல்லப்பாடி, புத்தூர் மலை, மோசூர் போன்ற இடங்களில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகளில் கிடைச்ச பானைகள்லாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த பானை ஓடுகளில் இது போன்ற குறியீடுகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது சக்கரங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட பானைகள் பையம்பள்ளியில் கிடச்சிருக்கு. ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச அந்த பானைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பானைகள் மண் தாழிகள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதே போல் சீர்காழி, இடும்பை, மேலப்பாளையம் இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய அந்த தலையாட்டி பொம்மை, அதே மாதிரி முதுமக்கள் தாழி பொம்மை, இது போன்றவெல்லாம் செய்யக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் நம்முடைய தமிழர்கள் தெரிஞ்சு வச்சுருந்தாங்கன்றதை இப்போ நான் சொன்ன பகுதிகளில் அகழ்வாய்வு செய்யும்போது கிடச்சிருக்கு. சரி, அடுத்ததாக இந்த உலோக காலத்தில் தமிழர்கள் எப்படி வேளாண்மை செஞ்சாங்க, உழவு தொழில் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம்.
பொதுவாக பார்த்திங்கன்னா புன்செய் வேளாண்மை என்று சொல்லக்கூடிய அந்த வேளாண்மை முறையை தான் தமிழர்கள் பின்பற்றி வந்திருக்காங்க. அதாவது மழையை நம்பி பயிர் செய்கிறது. நீர்ப்பாசன வசதி அந்தளவுக்கு இல்லாத மண்ணில் பார்த்திங்கன்னா ஒரு பயிர் செய்வாங்க. அது மழை வந்தால் நல்லா விளைஞ்சு வரும், இல்லை அப்படின்னா விளையாது. அப்படிப்பட்ட அந்த புன்செய் வேளாண்மை முறையை தான் வந்து உலோக காலத்தில் தமிழர்கள் அதிகமாக செய்திருக்கிறதாக ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குமரி கண்டம் அங்கிருந்த காடுகள்லாம் அழிக்கப்பட்டு குமரி ஆறு போன்ற பேராறுகள் இல்லாமல் வந்து இங்கே நம்ம பண்டைய தமிழர்கள் வாழ்ந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த இடங்கள்ல தான் வந்து பின்னால் சில காரணங்களால் நீர் வற்றி போய் தண்ணீர் இல்லாத இடங்களாக மாறி இருக்குது. அது பல காரணங்கள். அந்த மாதிரி விவசாயம் பண்ணக்கூட தண்ணி இல்லை அப்படின்னா அதோட விவசாயத்தை நம்முடைய மக்கள் நிறுத்தி இல்லை, மழை பெஞ்சால் விளையட்டுமேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விவசாயத்தையே நம்முடைய தமிழர்கள் செஞ்சுருக்காங்க. சரி, தண்ணி இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்திங்கன்னா நல்ல வயல்களை உருவாக்கி நல்ல விளைச்சலை தரக்கூடிய தானியங்களை பயிரிட்டிருக்காங்க. அதே மாதிரி நீர்ப்பாசனத்திற்கு ஆறுகளையும் குளங்களையும் அதிகமாக பின்னால் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து ஆறுகளிலிருந்து வரக்கூடிய நீரை கால்வாய்கள் மூலமாக கொண்டு போய் பாசனம் செய்யக்கூடிய முறையை தமிழர்கள் இந்த உலோக காலத்தில் நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புன்செய் வேளாண்மையில் தண்ணி இல்லை இல்லையா, சரி பயிர்களுக்கு தண்ணி இல்லை, உயிர்கள் வாழ்வதற்கு தண்ணி வேணுமே, நம்ம குடிக்க தண்ணி வேணுமே, என்ன செய்யறதுன்னு சிந்திச்சு அதற்கு பிறகு தான் என்ன பண்ணியிருக்காங்க, கிணறுகளை வெட்டியிருக்காங்க. அப்புறம் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உழவு தொழிலுக்கும் பயன்படுத்தி இருக்கிறத நாம் பார்க்குறோம். இது மூலமாக நெல், மஞ்சள் போன்ற பயிர்கள்லாம் வந்து நிறைய வந்து செய்து எல்லா மக்களுக்கும் கொடுத்து வாழ்ந்திருக்காங்க. இப்படி உருவானது தான் வந்து மருத நிலம். நமக்கு தேவையான தண்ணீரும் கிடச்சிருச்சு. அதாவது ஆறும் இல்லை குளமும் இல்லை, ஆனாலும் நம்மளாலே வந்து கிணறு வெட்டி தண்ணி எடுக்க முடியும்னு கண்டுபிடிச்சப்பட்ட அந்த காலகட்டத்துக்கு பிறகு மக்கள் எங்கேயுமே போகல, ஒரு இடத்துல வந்து நிலைத்து வாழக்கூடிய வாழ்க்கையை தொடர்ந்து கடைபிடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பல இடங்களில் அகழ்வாய்வுகள் கிடைச்ச பொருட்களை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லலாம். குறிப்பாக வந்து ஒசூரில் சித்தமேல்நல்லூர் அப்படின்ற அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிமேல் பள்ளம் என்கிற ஒரு இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பாறை ஓவியங்களில் வேளாண்மை சார்ந்த ஓவியங்கள்லாம் வந்து நிறைய இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது நம்முடைய தமிழர்கள் எப்படி வந்து பயிர் தொழில் செஞ்சாங்க அப்படின்றத ஓவியங்களாக அந்த ஓசூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிமேல் பள்ளம் அப்படின்ற ஊரில் வந்து தீட்டி வச்சுருக்கிறத நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு சிறந்த ஒரு அறிவை பெற்றிருந்த மக்கள், அவங்களுடைய வாரிசுகளாகத்தான் நாம் இருக்கோம். அதனால் நம்ம எப்பயுமே வந்து நம்ம முட்டாள்னு நினச்சிடாதீங்க. தமிழர்கள் எப்போதுமே வந்து மிகச்சிறந்த அறிவாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதேமாதிரி இந்தியர்களும் நம்ம சொன்னோம். ஏன்னா தமிழர்கள் தான் வந்து இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்து அந்த இந்தியாவையும் தாண்டி பல நாடுகளுக்கு போனாங்க. அவங்க தான் வந்து உலகத்தையே உருவாக்குனாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பல வரலாறுகள் மூலமாக நாம் பார்த்துக்கிட்டே வரோம். அதனால் தமிழருடைய அறிவு உலகளாவிய அறிவு என்பதற்கு இது போன்றவெல்லாம் சான்றாக இருக்கின்றன. அடுத்ததாக அந்த உலோக காலத்தில் தமிழர்கள் வீடுகளை எப்படி கட்டி வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடு அப்படின்றது தரை போன்ற வடிவமைப்போடு இருக்கக்கூடிய ஓவியங்கள்லாம் வந்து நிறைய இடத்துல தீட்டியிருக்காங்க. அதாவது தரை, அப்புறம் செவுரு, அதுக்கு மேலே கூரை, இந்த மாதிரியெல்லாம் வீடுகள் இருக்கிற மாதிரி ஓவியங்களை பல இடங்களில் தீட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்படி தான் தமிழர்கள் வீடு கட்டியிருப்பாங்கன்ட்டு நம்ம ஓவியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதற்கான ஆதாரம் பார்த்திங்கன்னா செத்தாவரை என்கிற அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஓவியங்களில் இது போன்ற வீடுகள் சார்ந்த ஓவியங்கள்லாம் இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி ஓரமணகுண்டா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஓவியங்கள்லையும் அந்த காலத்தில் வீடுகள் எப்படி இருந்தது, எப்படி வந்து அந்த இடத்தை எப்படி பராமரிச்சாங்க அப்படின்றதுக்கான ஓவியங்கள்லாம் தீட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொல்லூர் அப்படின்ற இடத்துல மதில் சுவரில் தமிழருடைய வீடுகள் சார்ந்த ஓவியங்கள் இருக்கிறதையும் பார்க்குறோம். அடுத்ததாக ஒரு சமூக மாற்றத்தில் ஒரு பெரிய அடுத்த கட்டத்தை பார்க்கணுன்னா குறிஞ்சி முல்லை மருதத்திற்கு பிறகு மக்கள் பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரத்திலும் போயிட்டு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்தை வந்து நெய்தல் நில வாழ்வாக நம்ம பார்க்குறோம். அங்கே வாழக்கூடிய மக்களை பரதவன் சொல்லுவாங்க. கட்டுமரம், திமிழ் படகு இதெல்லாம் பயன்படுத்தி கடலில் கலங்களை செலுத்தி ஆழ்கடலில் மீன் பிடிச்சி வாழ்ந்திருக்காங்க. அப்போது அவங்களுக்கு தேவையான உணவு அங்கேயே வந்து கடலை ஒட்டிய பகுதிகளே கிடைச்சதுனால அங்கேயே ஒரு இனக்குழு தங்கியிருக்காங்க. அவங்களை பின்னால் நம்ம நெய்தல் நில மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வெறுமனே மீன் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் உப்பு விளைய வைக்கிறது, முத்து குளிக்கிறது, பவளம் எடுக்கிறது, இது போன்றவற்றையெல்லாம் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டு அந்த காலத்து நம்ம தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிற நிலங்களில் வாழ்ந்தவங்களுக்கும் பண்டமாற்று முறையில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உப்பை கொடுத்துட்டு அங்கே கிடைக்கக்கூடிய காய்கறிகளை வாங்குறது, அந்த மாதிரி பண்டமாற்று முறையை செய்திருக்காங்க. இது நம்முடைய மாநிலத்தோடு நிற்கலை, நம்முடைய இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் இது போன்றவற்றை பண்டமாற்று முறையில் வந்து கொடுத்து வாங்குறதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதை வந்து நீர்வழி வணிகம், கடல் வணிகம்னு சொல்கிறோம். இந்த கடல் வணிகமெல்லாம் நெய்தல் நிலத்தில் மக்கள் வாழ ஆரம்பித்த பிறகு தான் வந்து வந்திருக்கு. சரி, இது எப்படி வந்து ஊர்களுக்குள்ளே கொண்டு போனாங்க அப்படின்னா, கழுதைகள் மேலே ஏற்றிட்டு உப்பு, மீன், இறால், முத்து, பவளம் இதெல்லாம் வந்து ஊர் ஊராக கொண்டு போய் விட்டுருக்காங்க அப்படின்றதையும் நாம் பார்க்குறோம். இப்படி குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் வரைக்கும் வந்த மக்கள் பிறகு காஞ்சு போன இடங்கள்லேயும் வந்து, அதாவது மலையும் காடும் சேரக்கூடிய பகுதி, காஞ்சு போன இடங்கள்லேயும் வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதான் பின்னால் நம்ம பாலை அப்படின்னு சொல்கிறோம்.
அப்போது ஐவகை நிலங்கள்லையும் மனிதர்கள் வாழ்ந்து மனிதர் இல்லாத இடமே இல்லைன்ற அளவுக்கு பரவி வாழ்ந்த இடமாக தமிழினம் இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த காலகட்டத்திலாம் எண் வேற்றுமைகள் உருவாகியிருக்கு, சொற்றொடர் அமைப்பு உருவாகியிருக்கு. ஏன்னா பழைய கற்காலம் புதிய கற்காலத்தில் பார்த்தோம், ஒரு சொற்றொடர் அமைப்பெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச குறியீடுகளை பேசிக்கிட்டாங்க, சின்ன சின்ன சொற்களை பேசினாங்க. ஆனால் ஒரு முழுமையான சொற்றொடர் அமைப்பு கிடையாது. அது பின்னால் வந்து இந்த உலோக காலத்தில் தான் அது அதற்கான தொடக்க காலம்னு சொல்லணும். அதே மாதிரி எழுத்து முறையும் இந்த காலகட்டத்தில் தான் வந்து தொடங்குது. ஒரு குறியீடுகளை ஒழுங்காக ஒரு வரி வடிவமாக இதற்கு பிறகு தான் வந்து உருவாக்குறாங்க. அதே மாதிரி எழுதும்போது இடமிருந்து வலமாக இந்த காலகட்டத்தில் எழுத தொடங்குறாங்க. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறியீடுகள்லாம் வந்து அப்படியே எழுத்துக்களாக மாறுது, சொற்களாக மாறுது. எழுதுறதுக்கும் பேசுகிறதுக்கும் கோர்வையாக பேசுகிறதுக்கும் தமிழர்கள் இந்த காலகட்டத்திலேருந்து தான் வந்து தொடங்குறாங்க. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது அந்த காலத்தில் கல் படுகைகளை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றது. அந்த காலத்தில் இறந்தவங்களுடைய உடலை வந்து பதுக்கி மறைச்சி புதைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் வந்து பொதுவாக பதுகைகள் அப்படின்னு பெயரிட்டு அழைச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதில் கல் படை, கல்லறை, கல் குகை, கற்கிடை, கல்வட்டம், கல் திட்டை இந்த மாதிரி பல பெயர்களில் அழைச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பின்னால் கல்லறை அப்படின்லாம் வந்து பெயர் கொண்டு அழைக்கப்படுது. நம்ம கல்லறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தோன்னா கல்படை, கல்குவை, கற்கிடை, அதே மாதிரி கல்வட்டம், கல்திட்டை இந்த மாதிரி பல பேரில் அழைக்கப்பட்டிருக்கு. பதுகைகள் பார்த்திங்கன்னா புதர்மண்டிய இடத்துல யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத இடங்கள்ல அந்த காலத்தில் வந்து வச்சுருந்துருக்காங்க. அதற்கு பிறகு தான் வந்து அந்த புதிய பதுகைகள்லாம் வந்து செங்குத்தான கற்களை நட்டு வச்சு அடையாளத்துக்காக உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் எங்கே புதைச்சுன்னே தெரில அப்படின்னா எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? ஏன்னா கொஞ்ச நாளில் புதர் மண்டி போயிடும். அதனால் முதல்ல இருந்த அந்த பதுகைகள் இறந்தவர்களை பதுக்கி வைக்க, மறைச்சி வைக்க, மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்க கற்றுக்கிட்ட தமிழர்கள் பின்னாடி அந்த இடத்தை கண்டுபிடிக்க செங்குத்தாக கற்களை நட்டு வைக்க பழகிட்டாங்க. அதை நெடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு கல் திட்டம் அப்படின்னா என்னென்னா, இந்த ஈமக்குழியை ஒட்டி 4 பக்கங்களில் பெரிய கல் பாறைகளை செங்குத்தாக நட்டு வைப்பாங்க. இது மேல்புறத்துலேருந்து பார்க்கும்போது கல் பலகைகளை 4 பக்கம் நட்டு வச்ச மாதிரி தெரியும். இதனால் இது கல் திட்டம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கல் படுகைகளாக மாறுது. இந்த கல் படுகைன்னா கல் திட்டைகள் நிலத்துக்கு மேலே 4 பக்கமும் பெரிய பெரிய கல்லை நட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு மூடியை போடுவாங்க. அது இன்னொரு கல்லை வச்சு மூடிடுவாங்க. இதுக்கு பேர் கல் படுக்கைன்னுவாங்க. கல் திட்டம் வேறு, கல் படுக்கை வேறு. அதுக்கு பிறகு தான் இதை அந்த 4 பக்கம் 4 கல் வச்சாங்க இல்லையா, அதை மூடுவதற்கு பழகுறாங்க.
அது ஒரு அறை போல் உருவாக்குறாங்க. அந்த அறையை மேலே நிலத்துக்கு மேலே இருந்த அறைகளை பின்னால் தான் வந்து பூமிக்கு அடியில் அந்த அறைகளை உருவாக்கி இறந்தவர்களை புதைச்சதுனால அதுக்கு கல்லறை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வருது. இது போன்றதெல்லாம் பார்த்திங்கன்னா மல்ல சமுத்திரத்துக்கு பக்கத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எகிப்து பிரமிடுலாம் பார்த்து ஆச்சரியப்படுறோம். ஆனால் அதற்கான தொடக்கம் எல்லாமே இங்கே நம்முடைய தமிழகத்தில் தான் இருந்திருக்கு. இது மாதிரி இறந்தவர்களை ஒரு அறைக்குள் புதைச்சி வைக்கிறது அப்படின்ற அந்த கருத்துரு இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ்நாட்டுடையது, தமிழ் மக்களுடையது அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதுதான் வந்து மிகச்சிறந்த ஒரு கல் திட்டைன்னு சொல்கிறாங்க.
பாண்டவர் திட்டு,
தமிழக பெருங்கற்கால நினைவு சின்னங்களை ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லக்கூடியது.
பாண்டவர் திட்டு.
இந்த 4 பக்கம் கல் வச்சு அதுக்கு மேலே ஒரு மூடி போடுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது மூடினா ஏதோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. கிட்டத்தட்ட 8 டன் எடையுடைய கல்லை அதுக்கு மேலே வந்து வச்சுருப்பாங்களா, எப்படி தூக்கி வச்சுருப்பாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மலையனூர் திட்டு, சோட்டாமங்கலம், கீழ்ச்செம்பியில் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இது போன்ற நம்ம சொன்ன இந்த கல் திட்டை, கல்லறை, கல்படைகள்லாம் இருக்கிறத பார்க்கணும். இந்த காணொலியில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன செய்திகள்லாம் வந்து ஒரு வினாவாக கேட்கணும் அப்படின்னா வந்து உலோக காலத்தில் நம்முடைய தமிழருடைய வேளாண்மை எப்படி இருந்தது, வேளாண்மை சார்ந்த தகவல்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா நிச்சயமாக நம்ம இந்த தகவல்களை வச்சுக்கிட்டு எழுதலாம். அதே மாதிரி உலோக காலத்தில் மனிதர்களுடைய வாழ்வியல் எப்படி இருந்ததுன்னா மொத்தமாக சேர்த்து எழுதலாம். உலோக காலத்தில் தமிழருடைய களிமண் பயன்பாடு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அதை நம்ம தனியாக எழுதலாம். அதே போல் கல் படுகைகள் அது சார்ந்த செய்திகளை எழுதுகன்னு கேட்டால் நம்ம எப்படியெல்லாம் கல்படுகைகளை நம்முடைய தமிழர்கள் உருவாக்கி எப்படி அது அடுத்தடுத்த நிலைகளுக்கு போச்சுன்றதையும் நாம் சேர்த்து எழுதலாம். இது போன்ற தகவல்கள் எல்லாம் நம்முடைய தமிழருடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றுவதற்காக எடுத்து சொல்லப்படக்கூடியது. நீங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இதெல்லாம் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நம்முடைய தமிழருடைய அந்த பண்பாடு எப்போதும் காக்கப்படும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இதுக்கு முன்னாடி தொல் தமிழர், பழைய கற்காலம், புதிய கற்காலம் போன்ற பல தலைப்புகளில் வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து கொண்டே இருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டே இருங்கள். நன்றி நண்பர்களே.